நான் பதினஞ்சு கிலோ எடையை குறைக்கணும்னு இருக்கேன், ஆனா மூணு மாசத்துல இல்ல ஒரு வருஷத்துல அப்படின்னு client ஒருத்தங்க சொன்னாங்க. அவங்க கடந்த இருபது வருஷமா weight loss பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க சொன்னது இதுதான், இது ஓவர் நைட்ல நடக்காதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இந்த மாதிரி ஒரு புரிதல் இருக்குல்ல, எவ்வளோ பவர்ஃபுல் அப்படின்னு பாருங்களேன். எனக்கு சில பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, பத்து நாள்ல மூணு கிலோ கம்மி பண்ணணும், ரெண்டு வாரத்துல பழைய ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்க ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் கேட்கறதுக்கு வேணா நல்லா இருக்கலாம். ஆனா நிஜ வாழ்க்கையில பாத்தீங்கன்னா வேலை இருக்கு, குடும்பம் இருக்கு, குழந்தைங்க இருக்கு, இது எல்லாத்து மூலமா நிறைய மன அழுத்தம், உடம்பும் மனசும் களைச்சு போயிருக்கு, வாழ்க்கையே ஒரு பெரிய போராட்டமா ஓடிட்டு இருக்கு. இதுல இன்னைக்கு நேத்து போட்ட வெயிட்டாது டக்குன்னு குறையறதுக்கு எதுவுமே டக்குன்னு ஆரம்பிச்சு டக்குன்னு முடியாது, பணம் செலவு பண்றதை தவிர. டக்குன்னு ஒரு டயட் பிளான், டக்குன்னு ஜிம்முக்கு ஜாயின் பண்றது, டக்குன்னு ஒர்க் அவுட் பண்றது, இப்படி எத்தனையோ தடவை ஆரம்பிச்சு டக்குன்னு முடிஞ்சு போயிருக்கு. பட்டாசு மாதிரி ஆரம்பிச்சு பட்டுன்னு முடிஞ்சு போன பயணமா இது. விளக்கு மாதிரி நிதானமா சீரா தனக்கு மட்டும் இல்லாம தான் குடும்பத்துக்கும் சமூகத்துக்கும் வெளிச்சம் கொடுக்கிற பயணமா அப்படின்னு நீங்களே முடிவு பண்ணுங்க. ஒரு நாள் ஒரு மாசம் மட்டும் இருக்கு, இது என்ன ட்ரெண்டா? இல்ல, இது ஒரு வாழ்க்கை முறை, முன்னேற்றத்திற்கான வழி. நம்ம சீக்கிரம்னு எதிர்பார்க்கும் போது ரிசல்ட் வரலன்னா ஸ்ட்ரெஸ் ஆயிட்டு பட்டாசு மாதிரி கிழிஞ்ச தாள் மாதிரி ஆறி ஆகி போறது நம்ம கனவு. உங்க கனவுகளுக்கு அவ்வளோதான் மதிப்பா நீங்க கேட்டுக்கோங்க. கனவுங்கிற விளக்கை வந்து மெதுவா ஏத்துங்க. அது உங்க பயணத்துக்கு வழிகாட்டியா தூக்கி பிடிங்க. எத்தனை தடவை அணைஞ்சாலும் திரும்ப திரும்ப ஏற்றி உங்க பயணத்தை தொடங்குங்க. என் client சொன்னாங்க இல்லையா, அவங்க ஏன் ஒரு வருஷம் ஆஹ் இது பிளான் வச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறத அடுத்த வீடியோல உங்களுக்கு நான் கண்டிப்பா அதை பத்தி பேசுறேன்.